மாதவிடாய் காலங்கள்ல வந்து அ கல்யாணம் ஆறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, நல்லா வருதுன்னா ஒரு த்ரீ டேஸ் நார்மலா வரணும். நல்ல ஃப்ளோ இருக்கணும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா, அ ரெண்டு நாள் தான் வரும். ஒரு நாள் தான் வரும். அந்த ஒரு நாள்ல நல்ல ஒரு ஃப்ளோ இருக்கும். ரெண்டாவது நாள் வராது. லைட் லைட்டா படுற மாரி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பீரியட் டேஸே முடிஞ்சதுக்கப்புறம் சடனா பார்த்தா அந்த மந்த்லயே இன்னொரு வீக் வரும். அப்பயும் அதே மாரி தான் வரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஏழு நாள் வரும், எட்டு நாள் வரும், தொடர்ந்து வரும். ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு முன்னாடியே நம்ம பாடியில வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படின்னு நமக்கு ஒரு அறிகுறி வந்துருது. ஸோ இந்த பிரச்சனைகள் வந்து பின்னாடி நம்மளுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறியா மேம்?
பிசிஓஎஸ்னா என்ன அப்படின்னா, சிம்பிளா ஒரு நீர்க்கட்டிகள் வந்து நம்மளோட சினைப்பை, அதாவது மாசம் மாசம் நம்மளுடைய கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய சினைப்பையில முட்டை வெடிச்சு நமக்கு பீரியடா வரணும், மாதாந்திர பீரியட்ஸா. இப்போ அந்த முட்டை வெடிச்சு ஒழுங்கா வரலை அப்படின்னா அந்த முட்டை வெடிக்காம வெடிக்காம அப்படியே வந்து சின்ன சின்ன கட்டிகளா நீர்க்கட்டிகளா தேங்கி இருக்கிறது தான் நம்ம பிசிஓஎஸ்ன்னு சொல்றோம். அதற்கான சிம்டம்ஸ் நீங்க பார்க்கும்போது தான் இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ், அதாவது ஒரு மாசம் கரெக்டாக வரும். ஒரு சிலர் சொல்லுவாங்க எனக்கு மூணு மாசமா பீரியட்ஸே வரல டாக்டர், அதனால எனக்கு அப்நார்மலாக வெயிட் போடுது. ஸோ வந்துட்டு இதுக்கு முக்கியமாக என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் அண்ட் வந்து ஃபிசிக்கல் இன்ஆக்டிவிட்டி அண்ட் வந்துட்டு ஃபுட் ஹேபிட்ஸை வந்து சேஞ்ச் பண்ணணும். அதாவது அதிகமாக ஜங்க் ஃபுட் சாப்பிடாம இருக்கிறது, ஒரே இடத்துல சோம்பலாக உட்காராம அவங்க வந்து அன்றாடமாக அவங்க வந்துட்டு காலையில் எழுந்த உடனே லேட்டாக எழுந்திரிக்கிறது, ஸ்கூலுக்கு போகிறது, காலேஜுக்கு போகிறது, ஆஃபீஸ்க்கு போகிறது, அங்கே போய் ஒரே சிட்டிங் போஸ்டரில் வேலை பார்க்கறது, ஒரு எயிட் ஹவர்ஸ் டியூட்டி பார்க்கறது, இல்லை ஒரு டென் ஹவர்ஸ் டியூட்டி பார்க்கறது, இந்த மாதிரி இருக்கிறதுனால நம்மளோட பெண்களுக்கு வந்து இந்த பிசிஓஎஸ் வருது.
அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் Shreevarma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.